ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், திருக்கண்ணமங்கை பாசுரம். எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலாள் மலைமங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை பனிமாமதியம் தவிழ் மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலாள் மலைமங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை பனிமாமதியம் தவிழ் மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. சுலபமாக இருக்கும் இந்த பாசுரம். எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை, எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசன்னா உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். வாசவார் குழலார் மலர் ம மலை மங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை. வேற ஒன்றும் இல்லை, வாசலார் குழலார் வாசனை வாசனை அடிக்கின்ற குழலை கூந்தலை உடைய மலைமங்கை பார்வதியை தன் பங்கனை, அவ பார்வதியை தன் உடம்பில் ஒரு பகுதியாக வைத்து கொண்டிருக்கின்ற அவனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை, தன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியாக வைத்து உகந்தான் தன்னை. வலத்தனன் திரிபுரமெரித்தனன் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுவாங்க. பெருமானுடைய உடம்பின் ஒரு பகுதியில் சிவன் இருக்கிறான். சிவன் அவனுடைய ஒரு பகுதியில் பார்வதிக்கு கொடுத்துருக்கான். அதைத்தான் வாசவார் குழலால் மலை மங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை. பெருமாள் ரொம்ப சௌலபியன், சுலபமாக அடையக்கூடியவன், நமக்கு எளியவன். அவன் அடி அடி மற்றவாளை கஷ்டமானமா தெரியாது, அடியவர்களுக்கு மிகவும் எளியவன். அந்த பான்மையை பனிமாமதியம் தமிழ் மங் மங்குலை பனி பனிமாமதியம் குளிர்ச்சியான சந்திரன் தவழ்கின்ற ஆகாசத்தை, மங்குல்னா ஆகாசத்தை, சுடரை சிம்பிள் சூரியனை, வடமாமலை உச்சியை இன்னும் சொல்லவா திருவேங்கடமுடையானை நச்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. நச்சி நாம் ஆசைப்பட்டு நாம் வணங்கப்படும் கங்குல். சுவாமி இருட்டாக இருக்கான். இருட்டை இருட்டுன்னா பெருமாள் இருட்டாக இருக்கான். ஆனால் பகலை அதே சமயத்தில் நமக்கு நம்முடைய அஜ்ஞானத்தை போக்குகின்ற வெளிச்சமான பகலாகவும் இருக்கிறான். பெருமாள் நிறத்தில் இருட்டு, ஆனால் நம்முடைய அஜ்ஞானத்தை போக்குவதில் அவன் ஒரு சோதி, அவன் ஒரு பகல் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நச்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலை சென்று நாடி, இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் உள்ள ஆசாமி யார் அப்படின்னு நான் தேடி கண்டுபிடிக்கிற போது கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. அதான் பாசுரம். சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலாள் மலை மங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை பனிமாமதியம் தமிழ் மங்க மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.